வணக்கம். கம்பராமாயணம்அயோத்தியா காண்டம் பகுதி 3. கேகையன் மகள் கூனிக்கு மிகவும் வேண்டியவள். அவள் தோழிகளில் இவள் மிகவும் நெருங்கியவள். காய்ச்சிய பாலில் ஒரு புரைத்துளி கலந்தால் அது தயிராகிறது, இனிப்பு புளிப்பாக மாறுகிறது. கரைப்பார் கரைத்தால் கள்ளும் கரையும் என்பது அவளுக்கு தெரியும். பெண் மனம் என்பது என்ன என்பதை நன்கு அறிந்தவள். மகனுக்காக கட்டிய கணவனை உருட்டி விடுபவள் பெண் என்பதை அறிந்தவள். கணவன் துணை, மகன் அவள் உயிர் பாசம். கணவன் இறந்த காலம் மகன் எதிர்காலம். பழமையை நினைத்து தன் கிழமையை உதறி தள்ள மாட்டாள். தாய்மை என்பது பெண்ணின் பெருமை, ஆனால் அதுவே அவள் வீழ்ச்சிக்கு துணைமை என்பதையும் உணர்ந்தவள். பாசம் என்பது நெஞ்சை பசையற்றதாக ஆக்கவல்லது என்பதை அவள் அறிவாள். பாரம்பரிய பற்று, வாரிசு நியமனம் மாமேதைகளுக்கும் வீழ்ச்சியை தரும் என்பதை அவள் அறிவாள். பிறந்த வீட்டு பாசத்தை தூண்டிவிட்டால் அது சுடர்விளக்காக எரியும். அவள் மனம் திரியும், கணவனை விட்டு பிரிக்கும் என்பது அவளுக்கு தெரியும். கேகையன் மகளை விட இவள் வயதில் மூத்தவள், அதனால் முதிர்ந்த அறிவுடையவள். அவள் உதிர்க்கும் சொற்களை அவள் தோழி விதிர்க்க மாட்டாள். அவள் கூரிய அறிவு நிரம்பியவளாயிருந்தாள். சூழ்ச்சி திறன் மிக்கவளாகவும் விளங்கினாள். கர்மத்தை முடிப்பதில் தர்மம் ஏது என்று சிந்திக்க மாட்டாள். வானத்தின் நிலா வையகத்தை குளிர்விக்கிறது. பாற்கடலில் இருக்கும் பவளக்கொடி போல் கைகேயி சயனித்து இருந்தாள். உறக்கம் அவளை கிறங்கச் செய்தது. எனினும் அவள் அருள் உள்ளம் கொண்டவள் என்பதை அவள் அமைதியான கண்கள் காட்டின. களங்கமற்ற அவள் முகம் பளிங்கு போல ஒளிவிட்டது. தாமரை மலர் போன்ற அவள் சீரடியை அந்த பேரிடி போன்ற கரடி வந்து தீண்டியது. ராகு கேதுக்கள் தீண்ட பெற்ற திங்களாய் மாறினாள் கைகேயி. ஆழ்ந்த தூக்கத்திலும் தொட்டது யார் என்பதனை அறியும் மெல்லிய உணர்வு அவள் பெற்றிருந்தாள். வழக்கமாக தொடுவது தன்னை வருடுவது தசரதன் தான். இந்த புதிய தொடுகை எனினும் அவள் அறிவு விழித்து பேசியது. தெய்வ கற்பினலாதலால் அது தன் கணவன் கை அன்று என்பதை அறிந்து கொண்டாள். கவலையற்ற மனநிலை, அதனால் தன் தூக்கத்தை கலைத்துக் கொள்ள விரும்பவில்லை. கூனி தட்டி எழுப்பினாள். தரையை கொளித்தாள். குரலை உரப்பினாள். நெருப்பு பற்றி கொண்டு எரிகிறது, நீ பொறுப்பு இழந்து தூங்குகிறாய் என்று பொறுமினாள். ராமனை பெற்ற எனக்கு இடர் உள்ளதோ என்று வினவினாள் கைகேயி. அதனால் தான் உனக்கு படர்கிறது வேதனை என்று உரைத்தாள். கோசலை உயர்ந்தாள், நீ தாழ்ந்தாய் என்று அறிவித்தாள். ராமன் மகளின் எதிரி, அவன் சீர்மை தவறிய உதிரி, அவன் ஏற்றம் கண்டே இங்கு வந்திருக்கிறேன் பதறி என்றாள். அவன் ஏற்றத்தால் ஏற்பட்ட மாற்றம் யாது?
அவன் பட்டத்துக்கு உரியவனாகிறான். அதனால் கோசலையின் திட்டம் செயல்பட்டு விட்டது என்றாள் கூனி. பட்டு பட்டு என்று பேசிய பதட்டம் கண்டு அவள் வியந்தாள். கோசலைக்கு அப்படி என்ன புது வாழ்வு புகுந்து விட்டது? பரதனை அவள் வரதனாக ஏற்று இருக்கிறாள். விரதம் மிக்குடையவள். தசரதன் அவள் கணவன், பட்டத்து முதல்வி. இவற்றை விட அவளுக்கு உயர்வு வேறு என்ன தேவைப்படுகிறது என்று கேட்டாள். நாளை ராமன் முடிசூடப் போகிறான். நாளை வாழ்வு இது. கோசலை வாழ்கிறாள், நீ தாழ்கிறாய் என்றாள். இவ்வளவு நல்ல செய்தி சொல்ல முன்னுரை ஏன்? முகவுரை தேவையில்லை. பதவுரையும் விளக்க உரையும் உன்னை யார் கேட்டது? ராமன் முடிசூடுகிறான் என்பதை முன்னமே சொல்லியிருக்கலாமே. என் உள்ளம் குளிர நீ கூறிய உரை என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. உனக்கு என்ன பரிசு தருவது என்று தெரியாமல் தவித்து கிடக்கிறேன். இது என் முத்து மாலை, இதனை ஏற்றுக்கொள். இந்த நல்ல செய்தியை நீட்டித்து சொல்லியது ஏன்? நீ எனக்கு நல்லவள். இதைவிட நல்ல செய்தி நீ வேறு என்ன சொல்ல முடியும்? கூனிலும் இந்த முத்து மாலை உனக்கு பொலிவு சேர்க்கும். வானினும் மிக்க பெருமை இதனால் அடைவாய் என்று கூறி அதனை நீட்டினாள். வாங்கி அதை தரையில் கொளித்தாள். அவளை பழித்தாள், சிவக்க விழுத்தாள். சிந்திய முத்துக்கள் மாலையை தந்தவளை பார்த்து சிரித்தன. மனம் கொதித்தாள், நெஞ்சு பதைத்தாள், நிலத்தை உதைத்தாள். அவள் பேச்சினை வெறுத்தாள். இதன் விளைவை நீ எண்ணிப்பார். கோசலை ராமன் தாய், தலைமை அவளுக்கு, அவல நிலைமை உனக்கு. கைகட்டி பிழைப்பார் எல்லோரும் அவள் வீட்டு முற்றத்தில் காத்து இருப்பர். விரும்பினால் நீ அவளுக்கு அடிமைப்படு, அவளுக்கு உழைத்து பாடுபடு. என்னை விடு, நான் அவள் தாதியருக்கு ஆட்படுதல் செய்யேன். இது உன் தலைவிதி, வேண்டாம் எனக்கு அந்த அவதி என்றாள். சிவந்த வாய் சீதையும் கரிய செம்மலும் நிவந்த ஆசனத்தில் இருக்கப் போகின்றார். அவந்தனாய் உன் மகன் பரதன் அவர்களுக்கு கவரி வீசி அடிமை தொழில் இயற்றப் போகிறான். ராமன் பதவி பெறுகிறான் என்பதை கேட்டு நீ நிலை கொள்ளாமல் மகிழ்கிறாய். அதற்கு நீ பரதனை 10 மாதம் சுமந்திருக்க தேவையில்லை. பெற்ற மகனுக்கு வாழ்வு தேடாமல் செல்வ மகனுக்கு சீர்கள் தேடுகிறாய். உன் தாய்மை உறங்குகிறது, அதை நான் தட்டி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இந்த கிழவன் நயமாக பேசி பரதனை பாட்டன் வீட்டுக்கு ஏன் அனுப்பி வைத்தான்? திட்டமிட்டு செய்த சதி இது. நீ பிறந்தது அரச வீடு, அரசர் வீட்டில் வாழ்க்கைப்பட்டாய். நீ விரசு கோலங்கள் இழந்து விரச வாழ்க்கை மேற்கொள்ளப் போகிறாய். நினைத்துப்பார், பின்வருவது சிந்தித்து செயல்படுக என்றாள். வரம்பு மீறி அவள் தரம் கேட்டு பேசுவதை கைகேயியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. விட்டால் விண்ணில் பறக்கிறாய், எல்லை கடக்கிறாய், அதனால் தொல்லைகளை தேடுகிறாய். அக்கம் பக்கத்தில் யாராவது நீ பேசுவது கேட்டு அறிந்தால் உன்னை அக்குவேற ஆணிவேராக பிய்த்து விடுவர். சூழ்ச்சி செய்கிறோம் என்று மன்ன நாட்கள் நம்மை வளைத்துக் கொள்வர். அதனால் விளையும் விளைவுகளை நினைத்துப்பார். மனம் போன போக்கில் உன் சிந்தனைகளை சிதற விடுகிறாய் என்று அறிவிப்பு தந்தாள். அஞ்சுகமே, உன் சுகம் கருதியே பேசுகிறேன். நீ அரசன் ஆணைக்கு அஞ்சுகிறாய். இன்னும் எதுவும் மிஞ்சி போகவில்லை. பாவம், பரதன் பரிதவிப்புக்கு ஆளாகிறான். அவன் செய்த குற்றம் உன் வயிற்றில் பிறந்தமையே, அதுதான் பெரிய குற்றம்.
அரசன் மாள மற்றொருவன் நாடாள முடியும். அவன் உயிரோடு இருக்க ராமன் ஆட்சிக்கு வருதல் முறையாகாது. மூத்தவன் தசரதன் இருக்கும் போது முன்னவன் என்று கூறிக்கொண்டு இவன் முடியேந்துவது தவறல்லவா? காலம் கருதி தக்கது செய்தால் ஞாலமும் கைகூடும். இதை நன்கு பயன்படுத்தி கொண்டவள் கோசலை. அரசனை அவள் மயக்கிவிட்டாள், அவனை முடுக்கிவிட்டிருக்கிறாள். இல்லாவிட்டால் திடீரென்று ஏன் அவன் இந்த முடிவுக்கு அடி வைக்க வேண்டும்? நான் படித்து சொல்கிறேன், நீ மனம் இடிந்து அழியப் போகிறாய். நாளைக்கு ராமன் ஆட்சிக்கு வருகிறான். நடக்கப் போகும் காட்சி என்ன? பெட்டிச்சாவி கோசலை கையில். அவள் கெட்டிக்காரி ஆகிறாள். நீ கைகட்டி கொண்டு நிற்பாய். வறியவர் வந்து வாய் திறந்து கேட்டால் சிறியவள் நீ என்ன செய்வாய்? மூத்தவளை கேட்க அவள் தந்தால் நீ உன் மானத்தை காத்து கொள்ள முடியும். ஆட்சி அவள் கையில், அடிமை தலை உன் தாளில். வள்ளலாக வாழ வேண்டிய நீ எல்லல் நிலையில் தாழப் போகிறாய். ஏழ்மை உனக்கு, மேன்மை அவளுக்கு. எந்த வகையில் மூத்தவளுக்கு நீ தாழ்ந்து விட்டாய்? மூவரில் நீ பேரழகி, அரசன் ஆசை கிளத்தி, இப்பொழுது அனைத்தையும் இழத்தி. கெஞ்சுவது உன்னிடம், அவன் அஞ்சுவது கோசலைக்கு. மஞ்சம் உனக்கு, தஞ்சம் அவளுக்கு. இது லஞ்சம் என்று நினைக்கிறது என் நெஞ்சம் என்றாள். மானே தேனே என்று தெவிட்டாமல் பேசுவான். பழகியதால் பால் புளித்ததோ? கட்டி கரும்பே என்று பேசியவனுக்கு நீ எட்டிக்காயாகிவிட்டாயோ? பித்தம் பிடித்தவள் போல நீ பிதற்றாமல் இருக்கிறாய். சித்தம் அடங்கி நித்தம் அவனோடு குழவப் போகிறாயா? பூ உனக்கு எதற்கு? அதை பீத்து போடு. திலகம் ஏன்? அதனை கலைத்து கலகம் செய். சடை அது உனக்கு தடை, அதை விரித்து விடு. சிரிப்பான், அவன் முன் சீர்குலைந்து நில். பட்டுப்புடவை ஏன்? பகட்டை விடு. காசுக்கு உதவாதவர் கலகலப்பு காட்டுகிறார்கள். சுகாசினியாக இருக்க வேண்டிய நீ விகாசினியாயிருக்கிறாய். அந்த புறத்து அழகி உன்னை எந்த புறமும் வளராமல் தடுத்து விட்டான். இட்ட மகிஷி என்றால் பட்ட மகிஷியாக ஏன் ஆகக்கூடாது? கொஞ்சி குளவ உன்னை வஞ்சி கொடி என்றான். நீ வஞ்சித்து அவனுக்கு அது உண்மை என்பதை காட்டு. அழகி என்கிறான், மனம் இளகிவிட்டாய். இளையவள் என்றான், வளைந்து கொடுத்தாய். தாய்மை என்றால் அது அவனுக்கு சேய்மையாகிவிட்டது. நீ பரதன் தாய் என்பதை அவன் தட்டி கழித்து விட்டான். இனி உன் தாய்மை பேசட்டும், பரதன் வாழட்டும், உனக்கு இழைத்த அநீதி ஒளியட்டும், சொன்ன சொல் ஆற்றட்டும் என்றாள். என்னடி உனக்கு இந்த வேகம் என்றாள் கைகேயி. அது என் விவேகம். அவனிடம் உன் பிடிவாதம் காட்டு, உன் பிடியில் அவனை மாட்டு. சிறந்த தாய் என்பதை நீ அவனுக்கு எடுத்து காட்டு. இது ராமனுக்கு நான் வைக்கும் அதிர்வேட்டு என்றாள். நாவை அடக்கு, உன் போக்கு நீக்கு, அக்கம் பக்கம் அறிந்தால் உன்னை மொட்டையடித்து முழுக்காட்டி விடுவர் என்று அச்சுறுத்தினாள். அதற்கு வேறு ஆளைப்பாரு, அஞ்சுவது நான் அல்ல, உன் நலம்தான் எனக்கு பெரிது என்றாள். அம்மிக்கல்லும் குளவிக்கல்லால் குலைந்து விட்டது, தேய்ந்து விட்டது. பரதன் தாய் மனம் நெகிழ்ந்தாள், உறுதி குலைந்தாள். மகனுக்கு உறுதி தேடினாள். அதனால் விழித்து எழுந்தாள். வழியாது என்று வினவினாள். நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என்று கேட்டாள்.
அறிவுடையவள் நீ, இனி நீ பிழைத்துக் கொள்வாய், தெரிந்தும் பிழை செய்வாய் என்றாள். நீ வெல்வாய், நான் சொல்வது செய்வாய். கோமகன் வருவான், கோமாளியாய் செயல்படாதே. உன்னை தழுவ வருவான், அந்த வாய்ப்பை நழுவ விடாதே. கடிந்து பேசு, படியவை. சம்பராசூரனோடு தசரதன் போர் செய்தான். நீ அவனுக்கு தேர் ஓட்டினாய். வெற்றி உன்னால் கிடைத்தது. நெற்றிக்கு மேல் வைத்து உன்னை புகழ்ந்து போற்றினான். வரம் கேள் என்றான். 2 வரம் கேட்டு பெற்றாய். அவற்றை இப்பொழுது செயல்படுத்தச் சொல் என்றாள். கோலம் மிக்க அழகி அவள் சீலத்தை மறந்தாள். திலகத்தை அழித்துக் கொண்டு விதவையானாள். கூந்தலை விரித்தாள், ஏந்தலை பகைத்தாள். அணிகலன்கள் அவளுக்கு அழகு செய்தன. அவை அவள் பணி கேட்டு பதுங்கிக் கொண்டன. சேலை இதுவரை கசங்கியது இல்லை. அது அவள் கண்களைப் போல கசங்கி காட்சியளித்தது. கட்டிலில் புரண்ட அவள் தரையில் உருண்டாள். நள்ளிரவு வந்தது. கள்வர் காதல் வெறியர் உறங்காத நேரம். யாழினும் இனிமை சேர்க்கும் குரலாள் கைகேயி. அவள் அந்தப்புறம் நோக்கி அயோத்தி மன்னன் அடலேறு போல சென்றான். புதிய செய்தி சொல்லி அவளை பூரிப்படைய செய்ய விரும்பினான். நிலைமை மாறிவிட்டது. அவள் அவல நிலை கண்டு கவலை கொண்டான் வேந்தன். மானை எடுக்கும் யானையைப் போல அவளை தழுவி எடுத்தான். அவள் நழுவி விழுந்தாள். தரையில் தவழ்ந்தாள். வானத்து மின்னல் தரையை தொட்டது. கட்டி அணைத்தான். கொட்டிய தேளாக கடுகடுத்தாள் அவள். தேனே என்றான், மானே என்றான். தெல்லமுதே உன்னை எள்ளியது யார் என்றான். மங்கை உதிர்த்த கண்ணீர் அவள் கொங்கையை நனைத்தது. முத்துமாலை உதிர்த்தது போல் இருந்தது. அவன் தன் அங்கை கொண்டு கண்ணீரை துடைத்தான். அவள் தலையில் அடித்துக்கொண்டு பதைத்தாள். பார் பிளந்தது போன்ற ஒரு நினைவு அவனுக்கு தோன்றியது. யார் உமக்கு தீமை செய்தவர் என்று வினவினான். நீர் வாய்மை மன்னன், வாய் தவற மாட்டீர் என்று கருதுகிறேன் என்றாள். விரும்பியதை கேள், அரும்பியதை போன்ற உன் திருவாயால். வள்ளல் ராமன் மீது ஆணை என்றான். தேவர்களை சாட்சி வைத்தாய். வரங்கள் 2 தருவதாக மாட்சிபட கூறினாய். அவற்றை தருக என்றாள். விளம்புக வழங்குகிறேன் என்றான். என் மகன் முடிசூட வேண்டும், இது முதல் வரம். ராமன் காடு ஏக வேண்டும், இது அடுத்த வரம் என்று தொடுத்து கூறினாள். நஞ்சு தீண்டியது, வேகம் அடங்கியது. யானை போல சுருண்டு விழுந்தான் வேந்தன். மருண்டு விழித்தான். மயக்கம் நீங்கினான். தயக்கம் காட்டினான். உன் சுய நினைவில் பேசுகிறாயா, மற்றவர் சொல்ல நீ கேட்கிறாயா என்று கேட்டான். முடிந்தால் கொடு, இல்லாவிட்டால் விடு என்றாள். சொற்கள் அவனுக்கு துணை வரவில்லை. பற்களை கடித்து கொண்டான். அவன் தன் கைகளை புடைத்தான். புழுங்கி விம்மினான். அழுங்கி நைந்தான். நெஞ்சு அழிந்து சோர்ந்தான். அவளை கொல்ல நினைத்தான். அவள் சொல்லை வெறுத்தான். கேட்டது தருவது கேடு என்பதை அறிந்தான். எனினும் என் செய்வது? கொன்றால் பழி வந்து சேரும். அதனால் அழிவுகள் மிகுதி. வேறு வழியில்லை. பணிவுதான் பயன் தரும் என நினைத்தான்.
நீ கேட்கிறாய், நான் மறுக்கவில்லை. உன் மகன் வேட்க மாட்டான், அரியணையை ஏற்க மாட்டான். உலகம் அதற்கு உறுதுணை நில்லாது. ஆட்சிதானே வேண்டும். ராமனை கேட்டால் தம்பிக்கு மறுப்பு கூற மாட்டான். அவனை கேட்பதா என்று நீ தயங்கலாம். மண்ணை கேள், தருகிறேன். என் கண்ணை கேட்காதே, அதனை மறந்துவிடு. ராமனை பிரிந்து என்னால் உயிர் வாழ முடியாது என்று கூறி இறந்து கேட்டான். வாய்மை விலகுகிறது என்றாள். சத்தியம் தலை காக்கும், அது என் உயிரை போக்குகிறது என்றான். உயிரிழக்க அஞ்சவில்லை, இளம் பயிர் அவன், தலைத்து வாழவிடு என்றான். வாய்கொலிக்க பேசினாய், வரம் தந்து மகிழ்வித்தாய், இப்பொழுது தரம் கெட்டு பேசுகிறாய் என்றாள். சிபி சக்கரவர்த்தி உன் முன்னோன் வாய்மை தவறவில்லை. புறாவிற்காக தன் உயிரை தந்தான். பின்விளைவை பற்றி அவன் சிந்திக்கவில்லை. கொடு, இல்லாவிட்டால் என்னை சாகவிடு என்று இறுதி ஆணை பிறப்பித்தாள். அரசன் செயலிழந்தான், உணர்வு ஒளிந்தான், கீழே சவமென கிடந்தான். காரியம் முடிந்தது. காரிகை மனநிறைவோடு அந்த இரவு கவலையின்றி உறங்கினாள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.